ஏ பீட்ரூட்டு கண்ணா, ஏன் சோகமா இருக்க?
நீ ஆரஞ்சு கலர்ல அழகா இருக்க, ஆனா என்ன பாரு, கருப்புக்கும் செந்நிறத்துக்கும் சம்மந்தமே இல்லாத கலர்ல இருக்கேன்.
கலர்ல என்ன இருக்கு? மண்ணுக்குள்ள விளையாடுற நம்ம ரெண்டு பேருமே சத்துக்கள் நிறைஞ்சவங்க தான்.
நீ சொல்றது உண்மைதான். ஆனாலும் உன்னைதான் அதிகமா விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனா என்ன, சமைச்சா மட்டும்தான் சாப்பிட முடியும்.
உன்னோட பயன்பாடுகள் தெரிஞ்சும் கலருக்காக கவலைப்படலாமா?
நானும் உன்ன மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருந்தேன்னா எல்லாருக்குமே என்னை பிடிக்கும். ஆனா என்னோட கலர் எனக்கு பிடிக்கல.
இப்ப உனக்கு நிறம் மாறணும், அவ்வளவுதானே? இந்தா, என் நிறத்தை நீ வச்சுக்கோ, உன் நிறத்தை எனக்கு கொடுத்துரு.
ஐயா, இப்பதான் என்னோட குண்டு உடம்பு பளிச்சுன்னு அழகா இருக்குது.
அட, என்ன ஆச்சரியம்! கேரட் நீளமா இல்லாம குண்டா இருக்குதே. சரி, சாப்பிட்டு பார்ப்போம். ஐயோ, கேரட் கசக்குதே. இது வரைக்கும் இப்படி ஒரு கேரட்டை சாப்பிட்டதே இல்லையே. இது பேய் கேரட் மாதிரி தெரியுது. இப்பவே இங்கிருந்து தப்பிச்சு ஓடணும். முயலே, ஓடாத நில்லு, என்னையும் சாப்பிட்டு பாரு. உன்னோட நிறம் வேற மாதிரி இருக்குதே. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை சூனியக்காரிகிட்ட பிடிச்சி கொடுக்க போறீங்களா? எனக்கு என் உசிறு தான் முக்கியம். இதுல எந்த மந்திரமும் இல்லை, சூனியமும் இல்லை. பீட்ரூட்டுக்கு மனசுல ஒரு கவலை வந்துருச்சு. அதுக்காக நான் அதோட கலரையும் பீட்ரூட் என்னோட கலரையும் மாறி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பயப்படாம என்னை வந்து சாப்பிடு. ஓ, இதுதான் விஷயமா? நான் சூனியை நினைச்சு பயந்தே போயிட்டேன். ஆனாலும் உன்னை இந்த கலர்ல பாக்குறப்ப எனக்கு சுத்தமா பிடிக்கல. ரெண்டு பேரும் பழைய மாதிரியே மாறிடுங்க. பீட்ரூட் வந்து மனிதர்கள் சாப்பிட்ற காய், ரத்தத்துக்கு இதுதான் சத்து. பீட்ரூட் கண்ணா, இப்பவாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியா? நிறத்துல எதுவும் இல்லை, நம்ம ரெண்டு பேருமே சத்து நிறைஞ்ச காய்கறிகள் தான். ஆனாலும் என்னை விட நீ தான் உயர்ந்த நிலையில இருக்க.
ஆமா, நீ சொன்னது நிஜம்தான். இப்பதான் என் சக்தி என்னன்னு எனக்கே புரிஞ்சுது. முயல் என்னை ஒதுக்கி பேசினாலும் அது சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேன். இப்பவே நம்ம நிறத்தை மாத்திக்கலாம்.
ஆஹா, இப்பதான் நீ ரொம்ப அழகா இருக்க.